வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். சார், இன்றைக்கி ஏலத்துக்கு ப்ராப்பர்ட்டி இருந்திருக்கு, அதனுடைய ஃபோட்டோஸ் வந்து கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதாவது காலி நிலம்ங்க, இந்த இருக்கு இல்லையா, காலி நிலம், வேக்கண்ட் லேண்டு சேலுக்கு வந்திருக்கு. இது வந்து லேண்டு பக்கத்தில் உள்ள வீடு, இந்த லேண்டு மட்டும்தான் சேலுக்கு வந்திருக்கு. நல்லா கவனிச்சுங்க. ஆனால் நீங்கள் நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் நிறைய இருக்குது. பார்த்தாலே தெரியும், எல்லாம் பங்களா டைப்பில் இருக்குது பாருங்கள். ரோடை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, காலி நிலம், வேக்கண்ட் லேண்டு, குடியிருப்பு பகுதியில் இருக்குங்க. செவ்வாப்பேட்டை, ஸ்ரீ லக்ஷ்மி நகர், செவ்வாப்பேட்டை, சென்னையில் இருக்குங்க. நிலத்தின் பரப்பளவு 2400 சதுரடி. செவ்வாப்பேட்டையில் இருக்க இந்த லேண்டு. மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இது வடக்கு நோக்கி பார்த்த அந்த சொத்து, north facing, physical possession available, உடல் உடைமை கிடைக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பேங்க் வந்து பொசஷன் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வாங்கினவுடனே இம்மிடியட்டாக அதில் வீடு கட்டுறதுக்கு கட்டலாம். ஏழு தேதி 25 செப்டம்பர் 2024. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 21,53,000 மட்டும். இஎம்டி சமர்ப்பிப்பு 24 செப்டம்பர் 2024. சிவகுமாரை அழைக்கவும் 90 872 32 211, 90 872 322 11, அல்லது என்னை அழைக்கவும் 81 22 41 46 52, 81 22 41 46 52 என்று அழைக்கவும். நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்து கொண்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ பார்க்கணும், பார்த்தால் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனட முடியும். அதனால் நீங்கள் நமது வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.